அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். இந்த உலகத்தில் நாம் ஒரு கட்டத்தில் யாரிடத்திலேயாவது தேவையாகி விடுவோம், யாருடைய உதவியாவது நமக்கு தேவைப்படும். ஆனால் அந்த உதவி பெறாமல் நீங்கள் அல்லாஹுவின் உதவி பெறுவதற்கு பெருமானார் அவர்கள் நமக்கு ஒரு துவாவை கற்றுக் கொடுப்பார்கள். ஹசரத் அப்துல்லாஹ் பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களின் துவாவில் அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபா வல் கினா, இறைவா நிச்சயமாக நான் உன்னிடம் நேர்வழியையும் இறையச்சத்தையும் பேணுதலையும் பிறரிடம் தேவையாகாத செல்வ நிலையையும் கேட்கிறேன் என்று நபி அவர்கள் தனது துவாவில் செய்வார்கள் என்று அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் அவர்கள் அறிவிக்கிறார்கள் ரலியல்லாஹு அன்ஹு. நாம் பிறரிடத்தில் தேவையாகாமல் இருக்க வேண்டுமானால் இந்த துவாவை நம் வாழ்க்கையில் அதிகமாக ஓதிக்கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, படைப்பினங்களிடத்திலே கையேந்துவதை விட படைத்தவனிடத்தில் கையேந்துவதுதான் ஆகச் சிறந்தது என்ற அடிப்படையிலே இந்த துவாவை அதிகம் கேட்டு இறைவனிடத்தில் பிரார்த்திப்போம். நாம் வாழுகிற காலத்தில் யாரிடத்திலேயும் தேவையற்ற தேவையாகாத ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தந்து அருள் புரிவானாக. வாஹிரு தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.